வணக்கம். அங்காரக படலம். கருமாரியம்மன் புராணத்தில் அங்காரக படலம் என்ற ஒரு படலம் இருக்கிறது. செவ்வாய் அங்காரகன் என்று சொல்லப்படும் பெயருக்குரியவனாக திகழ்கின்ற இந்த கிரகத்தின் வரலாற்றை, செவ்வாய் எப்படி திருவேற்காட்டுக்கு வந்து வழிபட்டு கருமாரியம்மனிடம் வரம் பெற்றான் என்ற வரலாற்றை விளக்குவதுதான் அங்காரக படலம். வாருங்கள், இப்பொழுது அங்காரக படலத்தை பார்ப்போம். கலைநாத தத்துவத்தி காருண்ய நயனத்தி ககரத்தி கருணை மாறி நிலைநாத தத்துவத்தில் எழுந்தருளும் நீலியலாய் நெறியளிக்கும் நெடிய மாறி தலைநாத தத்துவத்தி சகம் புறக்கும் தற்பரியாம் தயாபரியால் சாந்தமாரி கலைநாத கடல் கடந்த காரணியை கருத்துற்று சேயோனின் காதை சொல்வாம். செந்நிறத்த பெருங்கோலாய் செருக்களிக்கும் பெரியோனாய் திருவுற்ற வெம்மை செந்நிறத்த பெருங்கோலாய் செருக்களிக்கும் பெரியோனாய் திருவுற்ற வெம்மை ஓங்கி மாவலிமை உற்றோனாய் அஞ்சாத நெஞ்சுற்று மயிலோனின் ஆண்மை பெற்று சீவர்களை துன்புறுத்தி செருக்குற்று எல்லோர்க்கும் உயர்கோலாய் சிறந்து ஓங்கி மூவுலகத்துள்ளோரும் நடுநடுங்கி சேயோனால் உணர்வற்று பயமடைந்தார். ஆவலூரும் பல்லோரும் வாழ்விழந்து பரிதவித்து அகம் நடுங்கி புலம்பி நின்றார். கோல்வழியால் மனமஞ்சி உணர்வஞ்சி பெருங்கவலை உற்ற பெருதேவர் கூடி கோல்வழியை வெல்வதற்கு முறையுண்டோ என்றெண்ணி முனிவருடன் ஆயும் காலை கோல்வழியை வெற்றியுறும் வகையுரைப்பேன் என்றெழுந்தான் கோசிகனும் நுதல் துடித்து. கோல்வழியை உற்ற பெருஞ்சேயோனால் வந்த நிலை முறை மாற்றி வாழ்வோம் என்றான். கடுங்கோப நிலையளித்து காமமுடன் தாபமுறை கதி பலவும் நனியளித்து அடுபோரும் சொற்போரும் மற்போரும் அளிப்போனாய் அனல் நிறத்த கண்கள் உற்று சுடு நோக்கும் சுடுஞ்சொல்லும் கடுகடுத்த திருமுகமும் உயிர்க்கெல்லாம் வரையாதீர்ந்து கடுவண்ண நிலையுற்று உக்கிரமாய் உணர்வுற்று சேயோனாய் கழித்திருந்தான். உலகமெல்லாம் நடு நடுங்க பெருவேள்வி முறையமைப்போம் மந்திரத்தை உச்சரித்து சலம் புரியும் பெருமாயை தன்னை படைப்போம் என்றுரைத்தான். தேவரெல்லாம் தலையசைத்தார். குலம் புரியும் யோகரெல்லாம் ஒருங்குற்று சிவாய நம சிவாய நம என்று போற்றி நலம் புரியும் நாரணனை நாவார பன்முறையும் பதம் பணிந்து வாழ்த்தி செய்தார். அஞ்செழுத்தை எட்டெழுத்தை அகமுணர்ந்து அருந்தவத்தர் பெருவேள்வி இயற்றி நின்றார். அஞ்சு முக பெரும்பூதம் அகிலமெல்லாம் நடுநடுங்க அனல் கக்கி கண்ணுருட்டி நஞ்சன்ன செவ்விதழை கடித்த திருவாயுற்று ஞாலமேலாம் அஞ்சும் வண்ணம் அஞ்செழுத்த நல நல்வேள்வி முறை புரிந்து என அழைத்த வரலாற்றை அறைவீரென்று சூலத்தை கரமேந்தி பெருங்கோபமுடன் பொருந்தி சூழுங்கால் முனிவோரெல்லாம் ஞாலத்தை விண்ணுலகை நலியச் செய் சேயோடு போர் புரிந்து வெற்றியுற்று சீலத்த நாயுற்று திகழ்ந்துருவாய் என்றிசைத்து பூதத்தை ஏவி நின்றார். கோலமுறும் பெரும்பூதம் ஓங்கார ஓசையுடன் கொக்கரித்து சென்றதன்றே. கடுவீழி பூதம் பூவுலகத்தும் காற்றினும் விரைந்தோறும் முறையை நடுவிழி முறையால் அறிந்தனன் சேயோன் நடுக்கமும் அச்சமும் கொண்டு படுகோலை பாதகர் வேள்வியை இயற்றி பூதமும் ஏவி நரந்தோ சடுதியில் செயல்புரி நிலையினை அறிவேன் தமியனேன் கதி நிலை என்னே. மாபெரும் பூதம் வந்துரும் காலம் நேருவ நிகழுவையாதோ மாபெரும் பயமும் மாபெரும் திகைப்பும் மனத்தினில் உற்றது என்னே. மாபெரும் பழிகள் புரிந்தது யாதோ மாதவர்க்கென்ன செய்தேனோ மாபெரும் ஆற்றலும் மங்கின அந்தோ என்றனன் பெரும் பயமுற்றான். சேயவன் நஞ்சி திகைத்தனன் நடுங்கி செய்முறை நிலையறியாமல் மாயவன் நாமம் பலமுறை புகன்று மாதவ மலரடி சரணம். மாயமா நிலையை அழித்தருள் தேவ கேசவ மலரடி சரணம். மாயமா வாழ்வினில் உழலும் இந்நிலையை மாண்புற அருள்வாயின்று. சீதரனே கோவிந்தா கேசவனே மாதவனே திருவளரும் மார்பகத்தோய் பூதலமும் பாதலமும் போற்றிசைக்கும் பரந்தாம புகழறிய ஞான தேவ வேதமெல்லாம் துதிக்கின்ற நாரணனே வேதாந்த துட்பொருளாய் விளங்கும் சோதி பூதமெல்லாம் படைத்தாலும் புண்ணியனே புராதனனே பூரணனே புனித மூர்த்தி ஓலமுறும் உயிர் காக்கும் உத்தமனே ஓங்கார தத்துவத்தில் வாழும் தேவ ஓலமுற்ற கரிதுயரை தீர்த்தோனே உலகமெல்லாம் போற்றிசைக்கும் வாசுதேவ சீலமுறும் ஞானியரின் சிந்தை உரை பெருஞ்சோதி திருவொளிர்ந்து காட்சி நல்கும் கோலத்தோய் குறை தீர்ப்பாய் குவலயத்தை காக்கின்ற கோவிந்தா போற்றி போற்றி. கேசவனின் துதி கேட்டு மனமுருகி மாயவனும் திருக்கருடன் மீத மருந்து மாயமுறு வேகத்தால் ஒரு நொடியில் விரைந்துற்று பெருங்காட்சி தந்து நின்றார். சேயேனும் கண்களில் நீர் வழிந்தொழுக கரங்கூப்பி பதம் பணிந்து செப்புகின்றான். மாயமுறு மாயவனே மணிவண்ணா மாதவனே பரஞ்சுடரே மூல மூர்த்தி. மலரோனின் பெரும் படைப்பால் பெருங்கோலாய் வந்துதித்தேன் மாவலிமை உற்று வாழ்ந்தேன். மலரோனின் விதிமுறையை வழுவாமல் உயிர்களுக்கு நெறிமுறையை நடாத்தி வந்தேன். மாஞான முனிவரரும் வானவரும் பெருஞ்சினத்தால் மாவேள்வி முறையியற்றி மலர்விழியம் பெரும்பூதன் தனை விடுத்தரபூதம் கொக்கரித்து ஆர்ப்பரித்து பல்லுலகர் தேடி வரும் செய்தி நிலை அறிந்தோனே பரந்தாமா பக்தி உற்றோர் நல்லுளத்தில் அமர்ந்தருளும் நாரணனே நாதாந்த பெருந்தீவில் அமர்ந்து வாழும் வல்லவனே வடிவழக வைகுந்தன் தனில் உற்ற மாவீர வாழி வாழி. தொல்வினையால் நேர்ந்த இடர் நீக்கியருள் சுந்தரனே துயர் தீர்ப்பாய் என பணிந்தேன். பதகமலம் பணிந்தேத்தும் சேயர்க்கு பரிவளித்து பரந்தாமன் புகழுகின்றான். பதம் பெற்றும் முறையற்று பற்பலருக்கு தீங்கிழைத்தாய் செருக்குற்று திரிந்தலைந்தாய். பதம் நிலைக்க வழியுரைப்பேன் பாருலகில் என் தங்கை எழுவரினும் இளையனங்கை பதசக்தி எழுசக்தி ஆயுற்று திரிசூலம் நிலை பொருந்த நாட்டி நின்று நில உலகில் வேற்காட்டு திருத்தலத்தில் கருணாக வடிவுற்று புற்றமர்ந்து நில உலகோர் வினை தீர்க்கும் நீலியலாய் திருநீற்றால் அருள் புரியும் கரியமாரி பல உலகம் பணிந்தேத்தும் பயங்கரியின் பதமலரைச் சரணடைவாய் என்றுரைத்து அலர்கதிரின் ஒளி மிஞ்சும் சக்கரத்தால் அருள் புரிந்தாள் வேற்காட்டை அடைந்தான் அன்றே. மாயவன் அருளால் வடமறை காட்டை அடைந்தண்ணன் மாயமாச்சேயோன் தூயவன் அளித்த நீற்று இணை பூசி சுற்றினன் மா பெரும் புற்றை. சீயமே என்ன மாபெரும் பூதம் நெடுந்தொலை வரு நிலை காட்சி மாயமோ என்று மனதினில் நடுங்கி மாரியை போற்றி நின்றனால். சங்கரி நீலி சாம்பவி மாரி சகமேலாம் புறந்தருள் சூழி மங்கள குணத்தாய் மாலினி காளி மாமக மாயம் நீலி சங்கோடு சக்கரம் ஏந்திய தேவி சதுர்மறை தரித்தருள் மாறி அங்கையில் அனலை அழகுற ஏந்தும் அணிமகச் செல்விய தேவி வெம்பிளை பிரம்பூரும் கரத்தினில் உற்று வினையினை தீர்த்தருள் மாறி சாம்பர் அலைந்து தொழிலையும் புரியும் சாம்பவி சாரதை மாறி தேம்பும் இச்சேயன் துயரினை தீர்ப்பாய் திருவடி சரணம் என்றேத்த பாம்பணி செல்வி பயங்கரி மாறி பரிவுடன் அருளுரை புகன்றாள். திருவடியை போற்றிசைத்த சேயவனே, அஞ்சற்க அஞ்சற்க கவலை தீர்க. திருஞான முனிவரரும் வானவரும் பெருவேள்வி நிலையையற்றி பூதம் என மருளுற்று மதி திகைக்கும் சேயவனே, மாலோனின் பேரருளால் ஈண்டு வந்தாய். திருஞான திருநீற்றின் பெருஞ்சிறப்பை காண் என்று திருநீற்றை தூவி நின்றாள். கரிய மன்னீரு ககன மார்க்கத்தில் காற்றினும் கடிதூரச் சென்று கரியமாபூத கணத்தினை துரத்த கரியமாபூதமும் சென்று அரியமா முனிவர் தேவரை விரட்டி அஞ்சினர் அலறினர் ஓடி. அரியமா வேள்விக்கு அரியமா பூதம் அஞ்சிய காரணம் யாதோ, மந்திரத்தால் ஊறும் மாபெரும் பிழையோ, மனத்தினால் உற்றதோர் பிழையோ, தந்திரத்தால் ஊறும் தருவினை பிழையோ, தருமமில் செய்வினை பிழையோ, மந்திரமேவிய பூதமும் மீண்டு வருவது மாயமே என்றோ. தந்திர நிலையில் நம்மையே மருட்டும் தாழ்நிலை என்னேன எண்ணி திகைத்தூறும் வேளை வியாழமா புத்தேல் செப்பினன் அனைவரும் ஏகி. நகைப்பினால் எரிக்கும் நாரணி பாதம் நலமுறத் தொழுதருள் பெறுவோம். திகைப்பினை அற்று ஏகுமின் என்று தேவமா கணமுறை உற்று பகையினை தீர்க்கும் வடமறை காட்டை பக்தியாய் பொருந்தி வந்து உற்றான். சேயவன் கண்டு சிந்தையில் வியப்பும் சீருறும்பு வகையும் எய்தே மாயமதேவி புரிந்த மாயத்தால் மாயமபூதமும் சேர ஆயம முனிவர் தேவரும் வந்து அடியினை போற்றி நின்றனரால் காயமா கற்பம் அளித்தருள் நீலி கருணையால் இன்னுரை உரைப்பால். அன்புற்ற சேயவனே, அகிலத்தில் திருநீற்றின் அருள் மாட்சி காட்சி கண்டாய். துன்புற்ற நின்னுலமும் பேருவகை கடலாழ்ந்து நினைப்பதற்கு திருநீரே கண்டாய். அன்புற்ற திருநீற்றை அணுகின்ற அன்பருக்கு அளவிலருள் பொழிவேன் கண்டாய். அன்புற்று பணிவோரின் வினை தீர்த்து வரம் வழங்கி அனவரதம் காப்பேன் என்றாள். வேள்வியில் உதித்த மாயமபூதம் நின்னுடைய வலை கேட்கும். வேள்வியில் உதித்த வீரமநிலையால் விருப்புடன் மாயையை புரியும். கேள்வியும் ஞானமும் அற்றரும் மாந்தர் கீழ்நிலை உற்றிடச் செய்யும். ஆள்வினை உடைமை முறைமையும் அளித்து அழகுறும் சிறப்பினை அளிக்கும். இத்திர பூதம் என்று நின் துணையை பெரும் பணி புரிந்துடன் வாழும். நித்திய நீற்றினால் பற்பல நலங்களும் நிலத்தினில் அருளுக என்றாள். சித்திரச் சேயோன் நல்வரம் பெற்று சிந்தையும் மகிழ்ந்தனன் உவப்பால். சித்தியை அருளும் தேவியை போற்றி சேர்ந்தனன் தன்னுலகு அன்றே. சேயவன் காதை செவியுறக் கேட்டோர் கற்றவர் நலம் பல பெறுவர். சேயவன் அருளும் சிறப்புற பெற்று சேய்களும் நனி பெறுவாரே. மாயமாம் புவியில் மாரியின் அருளை மாண்புற அறிந்தவர் யாரே? மாயமாம் மாரியின் அருள் நிலை என்னேன மாமுனி நன்கு உரைத்தனரே. ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவசக்தி கருமாரி.